அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் காரைக்குடி ஆல் விலாக். எங்கள் ஊரில் ரெட்டக்குளத்து முனியான்னு சொல்லிட்டு முனியா கோயில் இருக்குது. அங்கே பூத்தட்டு திருவிழா நடந்துச்சு. அதுக்கு தான் போயிருந்தோம். எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து அந்த கோயில் நடக்கிற தூரம் தான். அதனால் நாங்கள் நடந்தே போயிட்டோம். பாப்பாவையும் கூட்டிகிட்டு முன்னாடி போகிறது என்னோடய கணவர் தான் போயிட்டுருக்காங்க. கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் முனியா கோயில். அவருக்கு வந்து சாம்பிராணி எதுனா வேண்டுதல் வேண்டிக்கிட்டு சாம்பிராணி வாங்கி கொடுப்பாங்க. கோழி உயிரோட, சேவல் கோழி உயிரோட வாங்கி விடுவாங்க. அது மாதிரி இந்த சூலாயுதமும் வேண்டுதல் வேண்டிக்கிட்டு சூலாயுதமும் கோயிலுக்கு கொடுப்பாங்க. அந்த பாருங்க, சாம்பிராணி வந்து சூலாயுதத்திட்ட கொட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? சக்தி வாய்ந்த முனியா. உங்களுக்கும் இன்னைக்கு முனியாவோட தரிசனம் கிடைக்கட்டும். நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு அன்னதானத்தில் லைனில் நின்று சாப்பாடு வாங்கிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு திருப்தியாக வீட்டுக்கு திரும்பிட்டோம். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வெஜிடபிள் பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் பச்சடி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு நாங்களும் திருப்தியாக வீட்டுக்கு வந்துட்டோம். நன்றி, பாய்.